வெறும் 14 நிமிஷத்தில் ஒரு ஆள் பிரியாணி எப்படி செய்யணுன்றதை கற்றுக்கலாம். உண்மையாக தான் சொல்கிறேன். நானும் பிரியாணி கற்றுக்க போகும்போது அந்த மாஸ்டர் வந்து என்னை வந்து 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் தொடர்ந்து வந்தால் மட்டும்தான்ப்பா பிரியாணி கற்றுக்க முடியும்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் வர தேவையில்லைங்க. ஜஸ்ட் இந்த வீடியோவை ஒரு 14 நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை ஒரு ஒரு நிமிஷமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணி செய்யறதுக்கு ஈஸியாக கற்றுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஒரு பொருளையும் ஆட் பண்ணும்போது எந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு எந்த ஒரு திறமை இருக்குது, அதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ எந்த ஒரு செகண்ட் அண்ட் மினிட்ஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ஒரு பெட்டரான வீடியோவாக இது இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த வீடியோஸில் ஏதாச்சும் டவுட் இருந்தா, இல்லை உங்களுக்கு ஃப்யூச்சரில் வேறு மாதிரி ஏதாச்சும் வீடியோ வேணும், நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் பண்ணுறேன். எண்ணெய் எல்லாரும் ஒரு கிலோவுக்கு 200 கிராம் எண்ணெய் யூஸ் பண்ணாங்க. ஆனால் என்னோட ப்ரொசீஜருக்கு ஒரு கிலோவுக்கு 150 கிராம் எண்ணெய் போதும். ஸோ 4 கிலோவுக்கு 450 கிராம் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு கிலோவுக்கு 1 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 4 4 கிராமாக எடுத்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நீங்கள் மசாலா போட்டதுக்கப்புறம் போட்டீங்கன்னா பச்சை மிளகா அதிகமாக எடுத்துக்கும். அதே எண்ணெயில் போடக்குள்ள கம்மியாக எடுத்துக்கும். ஸோ ஒரு கிலோவுக்கு நான் 2 மிளகா கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 8 மிளகா எடுத்திருக்கேன். பிரியாணியில் பச்சை மிளகா போடும்போது இந்த மாதிரி நீட்டாக கீரல் போட்டு போட்டுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா குழந்தையோ இல்லை பெரியவங்க யாராச்சும் சாப்பிடும்போது அது சின்ன சின்ன பீஸ் உள்ள போச்சுன்னா ரொம்ப காரமாயிடும். இந்த மாதிரி நீட்டு வாட்டில் போட்டிங்கன்னா பிரியாணிக்கு காரம் தேவையான அளவுக்கு கிளியர் ஆயிடும், யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. மிளகாய் தூள் ஒரு கிலோவுக்கு 12 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 48 கிராம் போடணும். ஒரு 2 கிராம் அதிகமாக இருக்குது, 1 கிராம் 2 கிராம் ப்ராப்ளம் இல்லை. சக்தி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுங்க, அதுதான் நல்லா ஒரு கலர் கொடுக்கும். மற்றபடி எந்த விதமான கலர் எசன்ஸும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாம் ஒரே டைம்ல போட்டு வதக்குங்க. இதனால என்ன யூஸ்னா பச்சை மிளகால இருந்து இறங்குற சாயம், வெங்காயத்துல இருந்து இறங்குற சாயம், பட்டை கிராம்பு ஏலக்காவோட ஒரு வாசம், இது மூணுமே நல்லா மிங்கில் ஆகி உங்களுக்கு பிரியாணிக்கு அருமையான வாசத்தை கொடுக்குங்க. வெங்காயம் இதுல இருக்கிற மாதிரி நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறம் அலசி வச்சிருக்க மல்லி புதினாவை இந்த டைம்ல ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கூட மல்லி புதினாவை ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மல்லி புதினா எண்ணெயில கொதிக்கும் போது பிரியாணி நல்லா சரியான வாசமா இருக்குங்க. அதுவே நீங்க தக்காளி எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் கடைசியா போட்டோம்னா அவ்வளோ வாசனை வராதுங்க. இதுதான் கான்செப்ட். மல்லி புதினாக்கு அடுத்தது தனி மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஏன் தனி மிளகாத்தூள் இந்த டைம்ல ஆட் பண்றேன்னா, தனி மிளகாத்தூள் எண்ணெயில போட்டு நல்லா அப்படியே வதக்கி எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு கலர் அருமையாக கொடுக்குங்க. இந்த தனி மிளகாத்தூள் எண்ணெயில நல்லா பெரட்டி வரும்போது பிரியாணிக்கான கலரை பர்ஃபெக்டாக கொடுக்கும். அடுத்தபடியாக லிஸ்ட்ல வர்றது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சியும் பூண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா மையாக அரைக்கணும். நான் வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒரு கிலோவுக்கு 100 கிராம் கணக்கு பண்ணி மற்ற எல்லாருமே பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா பூண்டு 100 கிராமும் இஞ்சியை 75 கிராமும் போடுவோம் ஒரு கிலோவுக்கு. ஸோ இந்த மெத்தடில் போட்டீங்கன்னா பிரியாணி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, இஞ்சியை விட பூண்டோட அளவு அதிகமாக இருக்கும். மிளகாத்தூள் நல்லா எண்ணெயில வந்து திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டை போட்டுடலாம். நல்லா மையம் அரைச்சிருக்க இஞ்சி பூண்டை பேஸ்ட் போடுறோம். போட்டுட்டு இஞ்சி பூண்டுல தாங்க உங்களுக்கு பிரியாணியோட பேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் உங்களுக்கு பிரியாணியோட அடி வேறு. ஸோ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பல விதமாக வதக்கலாம். ஒன்று அடி பிடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குங்க. இல்லையா அதில் எண்ணெய் மாதிரி திரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் அதிகமாக திரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்குங்க. உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 35 கிராம். நம்ம 4 கிலோ பண்ணுறதுனால 4 கிலோவுக்கு 120 ப்ளஸ் ஒரு 20, 140 கிராம் உப்பு போட்டுக்கிறோம். இது வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எதனால் இந்த ஸ்டேஜில் போடுறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட உப்பு இறங்கி மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போடுற பீஸில் நல்லா உப்பு இறங்கி பீஸுமே சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தது தயிருங்க. தயிரை பொறுத்த வரைக்கும் நான் கம்மி பண்ணவே மாட்டேன். அதனால ஒரு கிலோவுக்கு 200 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 800 கிராம் போடுறோம். இப்போ இந்த ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 500 ml இருக்கும். ஐ மீன் அரை லிட்டரு. ஸோ அதனால் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டுட்டு இன்னொரு பாக்கெட்டை ஒரு 300 கிராம் கணக்கு பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தயிர் ஆட் பண்ணிட்டு இந்த தயிரில் என்ன மேட்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தயிர்லேருந்து எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வருங்க. அந்த எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரதுக்கு தான் பிரியாணிக்கு சரியான டேஸ்ட்டு கொடுக்குது. இது வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. பட் இப்போ பார்த்தா இதுதான் இப்போ இங்கே மேட்டரே வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் நான் ஃபாலோ பண்ணுறதுல இது ஒரு மெயினான டிப்ஸுங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது லிஸ்ட்டில் வர்றது தக்காளி. தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி தாங்க போடுறோம். ஏன்னா என்னோட பிரியாணியில் எதையுமே யாருமே சைடில் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு தாட். ஸோ அதனால் நான் வந்து தக்காளி அரைச்சி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிலோவுக்கு நான் 300 கிராம் தாங்க தக்காளி எடுத்துப்பேன். ஸோ அரைச்சி போடுறதுனால இது கொஞ்சம் உங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாகும். மற்றவங்க 400 கிராம் போடுவாங்க தக்காளி. ஸோ தயிர் அந்த திரி திரியாக இருக்கிறது நல்லா ஃபுல்லாக கிளியராக போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணுங்க. ஸோ அரைச்சி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிட்டு இந்த தக்காளியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து எண்ணெய் மாதிரி தெரிஞ்சு வருவாங்க. ஸோ அதனால தக்காளி போட்ட ஒரு 5 நிமிஷம் வந்து கிளியராக விட்டுருணுங்க. அதுக்கப்புறமேட்டு கறியை அலசி வச்சிருக்கோம். பீஃபாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் இந்த ப்ரொசீஜரில் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கறி போட்டீங்கன்னா அது உங்களுக்கு அதில் உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. கறி அலசி போடும்போது மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பீஸை போடுங்க. அப்போ தான் பிரியாணி சுவையாக இருக்கும். இதை தான் நீங்கள் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கறி போட்டீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ மறக்காமல் பண்ணுங்க. இங்கே தாங்க கதையே இருக்குது. ஸோ நம்ம பீஃப் வந்து போட்டுட்டோமா, அப்படியே மூடி வச்சுட்டு பக்கத்தில் சிக்கனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ சிக்கனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் ஒரு கிலோவுக்கு 150 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 450 கிராம் எண்ணெயை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு கிலோவுக்கு 1 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 4 கிராமும். அப்படியே இந்த பக்கம் பீஃபுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 750 கிராம் வந்து சிக்கனுக்கு தண்ணி ஊற்றணுங்க. பீஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு 800 கிராம் இல்லைன்னா 850 கிராம் கூட ஊற்றிக்குங்க. ஸோ 4 கிலோவுக்கு தேவையான அளவு தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு பீஃபை திரும்பி மூடி போட்டு வேக வச்சு விட்டுறேங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு லெமனை பச்சை தண்ணியில் ஆட் பண்ணி தாங்க போடணும். எந்த காரணத்துக்கு கொண்டும் லெமனை டேரெக்டாக புளிஞ்சு ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா பிரியாணியோட பீஸில் இறங்கிடுச்சுன்னா அது உங்களுக்கு ரஃப்பாக இருக்குங்க பீஸ் வந்து.
அப்படியே லெஃப்டில் சிக்கனுக்கு வந்துடலாம். வெங்காயம் பாருங்க, ஓரளவுக்கு நல்லா பொன்னிறம் கலரில் வந்துருச்சு. ஸோ நல்லா அலசி வச்சிருக்க மல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம் இந்த டைமில். ஏன்னா இந்த டைமில் ஆட் பண்ணாதான் பிரியாணிக்கு நல்ல ஒரு மனம் வரும். தனி மிளகாத்தூள் எடுத்துக்கலாங்க. 1 கிலோக்கு 12 கிராம் சொல்லியிருந்தேன். ஸோ 4 கிலோக்கு 48 கிராம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, நான் வெயிட் மிஷினை வச்சு உங்களுக்கு காட்டுறேன். 4 கிலோக்கு 48 கிராம் போடுறேங்க. ஸோ 4 கிலோக்கு கரெக்டாக 48 கிராம் நான் எடுத்துட்டு ஸோ சிக்கன் பிரியாணிக்கு நான் ஆட் பண்ண போகிறேன். மல்லி புதினா எண்ணெயில் வதக்குனா மட்டும்தாங்க பிரியாணி சுவையாக இருக்கும், மனமாக இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் போட்டு ஆட் பண்ணிட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்க விடுங்க. ஏன்னா இதுதான் உங்களுக்கு கலர் கொடுக்கும். பிரியாணியில் எந்த காரணத்தை கொண்டும் கலரை யூஸ் பண்ணாதீங்க, தனி மிளகாத்தூள் மட்டுமே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா மைய அரைச்சி வச்சிருக்கோம். 1 கிலோக்கு 100 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோக்கு 400 கிராம் பூண்டும், இஞ்சி 1 கிலோக்கு 75 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி நல்லா வதங்கி தனியாக திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு தயிர் வந்து 1 கிலோக்கு 200 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோக்கு 800 கிராம் ஆட் பண்ணி தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க. எதில் வேணால் கஞ்சத்தனத்தை காட்டுங்க, தயிரில் மட்டும் அந்த விஷயத்தை பண்ணிடாதீங்க. உப்பு பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 30 கிராம் கணக்கு பண்ணி 4 கிலோக்கு 120 கிராம் உப்பு ஆட் பண்ணுறோம். இது உங்களுக்கு ஓரளவு கம்மியாக தாங்க இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உப்பை தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால தான் எல்லாமே சமையல் பண்ணும்போது உப்பு தேவையான அளவும் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உப்பு மெஷர்மெண்ட் படி போட்டதுக்கப்புறம் சப்போஸ் கொஞ்சம் கூடுதலாக உப்பு தேவைப்படுதுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 300 கிராம் நம்ம போடுறோங்க. அதுவும் அரைச்சி போடுறோம். எதனாலனா பிரியாணில வந்து தக்காளி எவ்வளோ எடுத்து வைக்கக்கூடாதுன்னு மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு இது சுவையை கொடுக்குங்க. எல்லாமே 400 கிராம் போடுவாங்க. ஆனால் என்னோட ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா 300 கிராம் தான் நான் போடுவேன். அடுத்தது அலசி வச்சிருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன் நான் கேஸ் ஆஃப் பண்ணுறேன்னா சிக்கனும் மசாலாவும் நல்லா அற்புதமாக ஊறும். ஊறிட்டு ரைஸும் மசாலா இது எல்லாம் ஒன்றா ஒட்டி இருக்குங்க சிக்கன் பீஸில். ஸோ அதனால நான் இந்த ப்ரொசீஜரை பண்ணுறேன். சிக்கன் பீஸு நல்லா மசாலாவில் சரியாக ஊறினதுக்கு அப்புறமேட்டு 1 கிலோக்கு 750 ml கணக்கு பண்ணி 4 கிலோக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு கேஸ் பற்ற வச்சு விட்டுட்டு ஆன் பண்ணி சிக்கனை கொஞ்சம் வேக விடுங்க. வேகட்டும், நல்லா வேகட்டும் சிக்கன். ஆனால் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அதிக நேரமும் வச்சிடாதீங்க. ஏன்னா பீஸ் உடஞ்சிடும். சும்மா ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்லோவாக இருந்தால் தான் பீஸ் நல்லா ஜூஸியாக இருக்கும். பீஃப் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வந்துட்டு இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்க, அந்த பீஃப் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் எப்படி பொறுமையாக கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. அந்த பீஃப் கொழுப்பு இருக்குங்கள, அந்த கொழுப்புல இருக்கிற மசாலா எப்படி ஜூஸியாக வந்துருக்கு பாருங்க. சேம் இதே தான் மட்டனுக்கும் வருங்க, சிக்கனுக்குமே வரும். பாருங்க, சிம்மில் தான் வச்சிருக்கேன். மேலே எப்படி ஜூஸியாக இருந்ததுன்னு பார்த்தீங்கல்ல. ஸோ இந்த ப்ரொசீஜர் மறக்காமல் நீங்கள் பண்ணால் மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸியான ஒரு பிரியாணி கண்டிப்பாக கிடைக்கும். சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுட்டு அகைன் சாப்பிட்றதா இருக்கட்டும், மறுநாள் விசிட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வருவாங்க. ஸோ மறக்காமல் இது மாதிரி மட்டும் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீஃபோட பீஸ் எடுத்து வெந்திருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணுங்க.
இது எதனால் பண்ணுறோன்னா, சிக்கன் வந்து போட்ட ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்துடும். ஆனால் பீஃப் அப்படி கிடையாது. ஒரு ஒரு மாட்டு கறிக்கு ஏற்ற மாதிரி தான் பீஃப் கறி வேகும். அதனால் பீஃப் கறியை எப்பயுமே ஒரு பச்சை தண்ணியில் பீஸை எடுத்து போடுங்க. ஒரு பீஸ் மட்டும் போடக்கூடாதுங்க. ஒரு 4-5 பீஸ் எடுத்து போட்டு பார்த்துட்டு எல்லா பீஸும் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி உடச்சி பார்க்கும்போது ஓகே வெந்திருக்கு, உடையுது அப்படின்னு சொல்லி இருக்குன்னா நீங்கள் போட்டுடலாம். ஃபுல்லாக உடையக்கூடாது, லைட்டாக உடஞ்சில ஓகே. அது உங்களுக்கு பிரியாணியில் தம் போட்டதுக்கப்புறம் கிளியராக அப்படியே பஞ்சு மாதிரி பிரிஞ்சு விடுங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதிக நேரம் பற்ற வச்சுட்டோம், ஸோ பீஃப் வெந்துடும் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. பீஃபை ஒரு ஒரு பீஸும் எடுத்து செக் பண்ணுங்க. இது மாதிரி உடையுதான்னு செக் பண்ணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு சாப்பிடும்போது பீஸை நல்லா மென்று சாப்பிட பிடிக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றவங்களுக்குமே ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. ஸோ பீஸை உடச்சி பார்க்குறத ஒரு இம்பார்ட்டன்ட் திங்ஸாக மெயின்டைன் பண்ணுங்க பீஃப் பிரியாணிக்கும் மட்டன் பிரியாணிக்கும். அப்படியே ரைஸை வந்து நம்ம பாயில் பண்ணுறதுக்காக ஒலை தண்ணி போட்டுட்டு ரைஸை போட்டிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 8 கிலோவுக்கு 24 லிட்டர் கிட்ட தண்ணி ஊற்றிக்கணுங்க. ஊற்றிட்டு ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சுங்க. எலுமிச்சை பழம் 3 எலுமிச்சை பழத்தை ஆல்ரெடி வாட்டரில் போட்டு புழிஞ்சு ஊற்றிட்டேன். பட் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் மறந்துடாதீங்க, சிக்கன் பிரியாணியில் பீஸு போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு வாட்டரில் டேரெக்டாக லெமன் ஆட் பண்ணாமல் வாட்டரில் வந்து லெமனை புளிஞ்சு ஆட் பண்ணுங்கள். ஸோ மறக்காதீங்க. ரைஸுமே நமக்கு பாயில் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். ஒரு 60% கிட்ட 60 to 70% rice வந்து பாயிலாக இருக்கணுங்க. ஃபுல்லாக வரக்கூடாது, 60 to 70% பாயிலாக இருக்கணும். இந்த டைமில் தாங்க நீங்கள் வந்து உப்பை செக் பண்ணணும். ஏன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ரைஸ் ஆட் பண்ண போகிறீங்களே, ஸோ இந்த டைமில் இங்கே உப்பு கரெக்டாக இருக்கணும். அதேமாரி அங்கே ரைஸ் பாயில் பண்ண போட்டிருந்தீங்களே அதுலேயுமே உப்பு கரெக்டாக இருக்கணுங்க. ஒருவேளை முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு செக் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்கான்றதை இந்த டைமும் செக் பண்ணிக்கணும், ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமும் செக் பண்ணிக்கணும். அப்போ தான் 100% கிளியரான ஒரு ரிசல்ட் வரும். பாயில் பண்ண ரைஸை வெயிட் போட்டிருக்கோம் பாருங்க. 8 கிலோ ரைஸை ரெண்டாக பிரிச்சிருக்கோம், 4 4 கிலோவை. அந்த 4 கிலோட உபரி வெயிட் பார்த்தீங்கன்னா 9 கிலோ கிட்ட வந்துருக்கு. இப்போதாங்க பிரியாணியில் மெயினான மேட்ரு இருக்குது. என்னன்னா பிரியாணியில் தம் போடுறது சிறப்பான ஒரு மேட்ரு. நீங்கள் ரைஸை வந்து வடிச்சு எடுத்துட்டீங்க, தம் பிரியாணியாக இருக்கட்டும் வடி பிரியாணியாக இருக்கட்டும், ரைஸ் ஒரு 60% வடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தண்ணியும் ரைஸும் மசாலா இது மூணுமே ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி தம் போடுவாங்க. சப்போஸ் தண்ணி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் ரைஸ் வடிச்சிங்கல்ல, பாயில் பண்ண வாட்டர், அந்த சுடு தண்ணி தான் இதில் ஊற்றணும், பச்சை தண்ணியை ஊற்றாதீங்க. அந்த சுடு தண்ணியை ஊற்றி மசாலா ரைஸு வாட்டரு மூணுமே இந்த மாதிரி ஒரே லெவலில் இருக்கணுங்க. நல்லா பாருங்க, இந்த மாதிரி ஒரே லெவலில் இருக்க மாதிரி வச்சுட்டு நீங்கள் தம்ம பண்ணணும். அதுக்கு முன்னாடி கரண்டி இந்த மாதிரி சென்டரில் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சென்டரில் வந்து வெறும் ரைஸாக இருக்கும், மசாலா உள்ளே இறங்காது. அந்த கலர் உள்ளே இறங்காம இருந்தால் லைட்டாக இருக்கும். அதனால கரண்டி வச்சு இப்படி பண்ணக்குள்ள மசாலா உள்ளே கொஞ்சம் வரும். ஸோ அதனால கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு உப்புக்கு தான் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு மேலே ஊற்றி விட்டுருங்க. அப்படியே தட்டை போட்டு மூடிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே 2 அண்ணன் கூட, நான் வந்து 2 தம்மு போட்டுக்கிறதுனால 2 அண்ணன் கூட வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு தம்மு போட்டீங்கன்னா அண்ணன் கூடையில தண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தண்ணி கேன் ஒன்று வச்சிருங்க. கீழே கேஸ்ல பண்றதுனால நான் வந்து கேஸுக்கு கீழே இருக்க வால்வுல வந்து துணியை வச்சு சுத்தி இருக்குங்க. எதனால இதை பண்ணியிருக்கேன்னா ஹீட் வந்து டபராவோட கார்னர் வரைக்கும் ஹீட் வந்து அப்ளை ஆகுங்க. அதனால தான் நான் வந்து கீழே இருக்க வால்வுல துணியை சுத்தி இருக்கோம். இந்த மாதிரி தம்மு போடும்போது ஒரு சில டைம் என்ன ஆகும்னா, காற்று அடிக்கும் போதோ இல்லை ஹீட் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சைடு மட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் டபராவை சுற்றி விடுங்க. சுற்றி விட்டீங்கன்னா எந்த பக்கம் ஹீட் அதிகமாக போதோ அந்த இடத்துல எப்பயாச்சும் ஒரு டைம் டபரா வந்து கிளியராக போய் உக்காந்துரும். ஸோ இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற எல்லா பக்கமே ஹீட்டு கிளியராக ஈவனாக அப்ளை ஆகிறதுனால உங்களுக்கு பிரியாணியோட ரிசல்ட் கிளியராக வரும். 20 நிமிஷம் தம் முடிஞ்சதுக்கப்புறம் டபராவை ஓப்பன் பண்ணி கரண்டியை வச்சு 4 கார்னர் கிளியராக செக் பண்ணுங்க. ஒரு பக்கம்ல 4 கார்னரில் ரைஸை ஒதுக்கி உள்ள மசாலா இருக்கா இல்லை தண்ணி இருக்கான்னு செக் பண்ணுங்க. தண்ணி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் தம் போடுங்க. தண்ணி இல்லையா அப்படியே ரைஸை வந்து ஃப்ளிப் பண்ணிப்பீங்க. நான் உங்களுக்காக அன்னக்கூத்தில ஃப்ளிப் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பீஃப் ஓப்பன் பண்ணேன், இப்போ சிக்கன் ஓப்பன் பண்ணி இதுலையுமே 4 பக்கம் வந்து தண்ணி இருக்கான்னு செக் பண்ணுறேன். செக் பண்ணிட்டு ரைஸை வந்து ஃப்ளிப் பண்ணுறேன். ஃப்ளிப் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டுறாங்க. அவ்வளோதாங்க. பிரியாணி ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு பெஸ்ட்டான பிரியாணி உங்கள் கையில் இப்போ நான் கொடுத்துட்டேன். வெறும் 13 நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்த்து கிளியரான ஒரு பிரியாணி கற்றுக்கிற ஒரு மனுஷனாக மாறிட்டீங்க. மறக்காம என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து வைரல் ஆக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பல பேர் இதை கற்றுப்பாங்க. எனக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much everyone. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.